மாசி மாச பலன். மாசி மாதம் 13/2/2025லேருந்து 14/3/2025 வரலும் மாசி மாதம். சூரியன் கும்பராசியில். அந்த மாசியில் உள்ள முகூர்த்த நாட்கள் 4, 5, 11, 14, 18, 19, 25, 26, 28 தமிழ் தேதிகள். கும்பராசியில் சூரியன், புதன், சனி, மீனத்தில் சுக்கிரன், ராகு, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது. இதுதான் இந்த மாதத்துக்கான கிரகநிலை. இந்த 14ஆம் தேதி மட்டும் மீனராசிக்கு புதன் போகிறார். 14ஆம் தேதி தை மாசி 14 அன்னைக்கு மீனராசிக்கு புதன் போகிறார். கிரகங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. கிரகங்கள்லாம் ரொம்ப வலுவாக இருக்காங்க. பகை கிரகம் சேர்ந்து இருக்கிறது. பகை கிரகம் சேர்ந்து இருக்கிறது கொஞ்சம் உஷார். இந்த மாதத்தில் எதையும் செய்வதற்கு முன்னால் யோசித்து பண்ணால் நல்லது. மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் சுக்கிரன் ராகுவும் 2இல் குருவும். தன குடும்ப சப்தமாதிபதி சுக்கிரன் 12ஆம் இடத்தில் ராகுவோர் இருந்தால் கணவனை பிரிந்து வாழக்கூடாது. மேஷராசிக்கு கலத்திர ஸ்தானாதிபதியான சுக்கிரன், குடும்பஸ்தானாதிபதியான சுக்கிரன் 12ஆம் இடத்தில் ராகு இருந்தால் கணவன் மனைவிக்குள் வாக்குவாதமே வரக்கூடாது, சண்டையே போடக்கூடாது. சண்டை போடலன்னா கூட பிரிஞ்சிருக்கக்கூடாது. பிரிவு என்பது சுமூகமாகவும் காரசாரமாகவும் இல்லை, எப்படியுமே இருக்கக்கூடாது. அப்போ மேஷராசி அந்யோன்யமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், இணை பிரியாத தம்பதிகளாக இருக்கணும். தம்பதினா இவங்க தான் அப்படின்னும் அதை மாதிரி தம்பதியாக வாழணும். இந்த அட்லீஸ்ட் இந்த மாசி மாதம் மட்டுமாவது, மாசி மாதம் மட்டும்னா அப்புறம் அப்படின்னா எப்பவுமே இந்த மாசி மாதத்தில் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கைக்காக சொல்கிறோம். இது இல்லாமல் இருப்பதற்கு என்ன பண்ணணும்? எங்களுக்குள்ளே சண்டை வருது, கோபம் வருது, பிரிகிற அளவுக்கு வருத்தம் வருதுன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாயாருக்கு போய் அர்ச்சனை பண்ணுங்க. பெருமாள் கோயில் இருக்கிற தாயாருக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் சேவிங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளை போய் சேவிங்க. சிவன் கோயில் இருந்தால் அம்பாள், பெருமாள் கோயில் தாயார் சேவிங்க. லக்ஷ்மி ஸ்லோகம் போட்டு கேளுங்க, லக்ஷ்மி சகஸ்திரம் போட்டு கேளுங்க. மனசை கொஞ்சம் தெளிவாக வச்சுக்கோங்க. அந்யோன்யம் இல்லாத தம்பதிகளே வேஸ்ட்.
அன்பு இல்லாத தம்பதிகளே வேறு, ருசி இல்லாத பழமே வேஸ்ட்டு. ஒரு பழம் சாப்பிட்றீங்க, ரொம்ப இதுவாக இருக்குன்னாக்கா என்ன பழம் இல்லை. அது மாதிரி அந்யோன்ய தம்பதிகளாக இருக்கணும், அன்பாக இருக்கணும். அதுக்கு தானே கடவுள் படைச்சார். ஒரு ஆண் படைச்சார்னா ஒரு பெண்ணை படைச்சார். 50-50 பாருங்கள், ஜனத்தொகையே 50-50 ஆயிடுச்சே. அப்போ ஒரு ஆணுக்கு நிகர் பெண் ஆயிடுச்சு இல்லை. தம்பதிகள் சந்தோஷமாக இருக்கணும். அதுவும் இந்த மேஷ ராசிக்கு மாசி மாதத்தில் சொல்லச்சு அவர்கள் அதிக சந்தோஷமாக இருக்கணும், இணை பிரியாத தம்பதியாக இருக்கணும். அப்போ தான் அந்த கிரகங்களுடைய பலம் நமக்கு பிரதிபலனை கொடுக்காது. ரிஷபராசி, இப்போ ரிஷப ராசியில் குரு, 2இல் செவ்வாய், 11இல் சுக்கிரனோடு ராகு, 10இல் சூரியன் சனி பகவான். இப்போ ரிஷபராசிக்காரங்க வேலையில் உஷாராக இருங்கோ. சனி பகவானுக்கு சூரியன் பரமசத்ரு, கூட புதன் இருக்கார். புதனும் மாற போகிறார் 14ஆம் தேதி. சுக்கிரன் ராகுவோடு இருக்கின்ற நேரமும் செவ்வாய் 2இல் இருக்குச்சு. பண விஷயத்தில் ஜாக்கிரதை, தப்பான வழியில் பணம் சம்பாதிக்காதீர்கள். செகண்ட் பிஸ்னஸ் வேண்டாம், நேர்மையான பிஸ்னஸ் பண்ணுங்க. வேலையில் நேர்மையாக இருக்கும். லஞ்சம் வாங்குகிற தொழில் வேலை வேண்டாம், ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், பணம் வாங்காதீங்க. பணம் வாங்குவதை தவறான முறையில் பணம் வாங்குவதை தவிர்த்துருங்க. சுக்கிரனோடு ராகு, சுக்கிரன் 6க்குண்டானவர் வேற, ராசியாதிபதி 2இல் செவ்வாய், செவ்வாய் சத்ரு வீட்டில். இதெல்லாம் அனுபவிச்சா கஷ்டமாக இருக்கும். சுக்கிரன் ராகு தவறான பெண் சேர்க்கை வேண்டாம். தவறான பெண் சேர்க்கை கெடுதலை ஏற்படுத்தும். பெண்கள்லாம் உஷார், எல்லா பெண்களையும் சொல்ல. ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம், ஜாக்கிரதை. ஆம்பளை கிட்டலாம் போகாதீங்க, ஆம்பளை பொம்னாடி கிட்ட போகாதீங்க, சரியாக போயிடும், கவலைப்பட வேண்டாம். மகாலட்சுமி அம்பாளை சேவிங்க, ஃபஸ்ட் கிளாஸ் எடுக்கும். மிதுன ராசி, மிதுன ராசி அதிபதி 14ஆம் தேதி அன்னைக்கு மீன ராசியில் போய் நீச்சமாக போகிறார். ராசியிலே செவ்வாய், செவ்வாய் தான் மாத்திரை மருந்து. பிளட் ரிலேட்டட் உடம்பு படுத்தாமல் பார்த்துக்கோங்க. டாக்டர்கிட்ட ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கோங்க. இந்த மாசி மாதத்தில் ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க, நல்லது. கரெக்டாக மருந்து மாத்திரை சாப்பிடுங்க, நல்ல மாத்திரையாக சாப்பிடுங்க, நல்ல மருந்தாக சாப்பிடுங்க. எக்ஸ்பிரி டேட்லாம் பார்த்துக்கோங்க. கோவமே படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. 12ல் குரு, ராத்திரி தூக்கம் கரெக்டாக பண்ணிக்கோங்க. இரவு உணவும் உறக்கமும் சரியாக இருக்கணும். 9ஆம் இடத்தில் சூரியன் சனி பகவான். அப்பா அம்மா கிட்ட சண்டை வேண்டாம். தந்தையின் உடல்நலத்தில் அதிக அக்கறை. தந்தைன்றது நமக்கு இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினவர் தந்தை தான், அப்புறம் தான் தாய். தாய் 10 மாதம் சுமந்தா கூட தந்தை தான் நம்பர் 1.
பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், பாக்கியஸ்தானாதிபதியோடு இருக்கார். பரம சத்ருவாக. அப்பாவை பகையாக்காதே கொள்ளாதீர்கள், அப்பாவோட சண்டை வேண்டாம். கடகராசி, இந்த கடகராசி அதிபதி சந்திரன், அடிக்கடி சொல்கிறேன், ரொம்ப நல்லவர் ரொம்ப நல்லவர்னு. கடக ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி குரு லாபஸ்தானத்தில், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனோடு ராகு. தீயவர் நட்பு வேண்டாம், நல்லவர் நட்பு நல்லது, தப்பான சேர்க்கை வேண்டாம். கடகராசிக்கு சுக்கிரன் பாதகாதிபதி உச்சப்பட்டு ராகுவோட இருக்கார். இது வந்து இந்த மாசி மாதத்துக்கு மட்டும் இல்லை, எப்போவுமே நல்லது. மாசி மாதத்தில் இந்த சுக்கிரன் ராகு சேர்ந்துருக்குச்சே, உஷாராக இருக்கும். பெண்களால் ஏமாற்றப்படுவீர்கள், ஆண்களால் ஏமாற்றப்படுவீர்கள். கலத்தர காரகன்னு பேர் சுக்கிரனுக்கு. சுகஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, பாதகாதிபதி சுக்கிரன். ஜாகிரதை ஜாகிரதை ஜாகிரதை. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.